ஆறாம் வகுப்பு முதல் பருவம். அதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் கும்மி இந்த பாடலாம் பற்றி பார்க்க போகிறோம். இந்த பாடலை இயற்றியவர் வந்து பெருஞ்சித்திரனார். சரிங்களா? அதாவது கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இந்த பாடல் இயக்கியவர் யாருன்னா பெருஞ்சித்திரனார். இந்த பாடத்தோட சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா ஆழிப்பெருக்கு. ஆழிப்பெருக்குன்னா ஆழினா கடல், பெருக்குன்னா கோள், அதை தான் ஆழிப்பெருக்குன்னு சொல்லுவாங்க. அதான் கடல் கோள். மேதினா மேதினா உலகம். சரிங்களா? இந்த உலகத்தை தான் மேதினின்னு சொல்லுவோம். ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி, ரொம்ப நாளாக இருக்குது, நீண்ட ரொம்ப நாளாக இருக்குன்னு சொல்லுவோம்ல, அதான் ஊழி. ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி. உள்ளப்பூட்டு, இந்த உள்ளத்தை வந்து அறியாமையாக பூட்டி வைக்கிற பேர் தான் உள்ளப்பூட்டு. அதான் உள்ளத்தின் அறியாமை அதை சொல்லுவாங்க. உள்ளப்பூட்டுனா உள்ளத்தின் அறியாமை. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாடத்தோட ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா பெருஞ்சித்திரனார். அந்த பெருஞ்சித்திரனார் இருக்கார்ல, அவரோட இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா மாணிக்கம். சரிங்களா? மாணிக்கத்தை மாணிக்கம் சொல்லி பெயர் கொண்டவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பெருஞ்சித்திரனார். இல்லை பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்னன்னு கேட்டால் மாணிக்கம். இவர் வந்து பாவலரேறு. ஓகேங்களா? பாவலரேறு என்னும் சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். இவர் இயற்றிய பாடல் வந்து பார்த்திங்கன்னா நூல்கள்லாம் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியங்கொத்து, நூறாசிரியம். ஒரு நாலு நூல்கள் வந்து இயற்றியிருக்கார். என்னென்ன? கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியங்கொத்து, நூறாசிரியம். சரிங்களா? இதை இயற்றியிருக்காரு. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் என்னும் இதழ்களை நடத்தினார். மூணு தமிழ் நில இதழ்களை நடத்தியிருக்காரு. என்னென்ன? தென்சிட்டு, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய முதல்களை நடத்தியிருக்காரு. தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் இவர் தான். சரிங்களா? இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இவர் என்னென்ன இதழ்கள் நடத்தியிருக்காரு, எத்தனை நூல் இயற்றியிருக்காருன்னு சொல்லி அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பாவலர் ஏறு, இது இவருடைய பெயர் வந்து சிறப்பு பெயர். அப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா கற்பவை கற்றபின் போட்டு பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா வான் தோன்றி வழி தோன்றி, இது எல்லாத்துக்குமே தெரிந்த படம் தான். இது கற்பவை கற்றபின்ல கொடுப்பாங்க. இந்த பாடல் இயக்கியவர் வந்து பார்த்திங்கன்னா வாணிதாசன். சரிங்களா? அந்த பாடல் எழுதியவர் வாணிதாசன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்வேர்டு, தமிழ் மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம், மேன்மை அடையலாம். என்ன அடையலாம்? மேன்மை அடையலாம். அது மாதிரி தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் சுருங்கிவிட்டது எது? உலகம் சுருங்கிட்டு இருக்கு. அதை தான் மேதினி சொல்லுவோம். மேதினினா உலகம். செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்திருக்கா செம்மை கூட்டல் தமிழ். பொய்யகற்றுமுக்கு பொய் கூட்டல் அகற்றும் அப்படி போடணும். பாட்டு கூட்டல் இருக்கும் பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை எட்டு திசை. சரிங்களா? இதுக்கு தான் இதோட ஆன்சரு. அடுத்த பாடங்களை பா சந்திப்போம். நம்ம சேனலை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.